தமிழக அமைச்சர்கள் பெங்களூரு சிறைக்கு சென்று அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலாவை சந்தித்து பேசியது ஜனநாயகத்திற்கு புறம்பானது என தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
பொழுது மந்திரிகள் வருவார்கள் என்றால் புயல் வரும், அடித்து செல்லும், மந்திரிகள் பின்பு எதையும் கொடுக்காமல் காணாமல் போய்விடுவார்கள்.
கடலூரில் நடைபெற்ற பாஜக சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், கடலூர் துறைமுக மேம்பாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி 110 கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளதாக தெரிவித்தார்.
ஆனால் இன்று கடலூர் துறைமுகத்திற்கு 100 ஒதுக்கியது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் செய்தியோடு இங்கே வந்திருக்கிறார்.
இதன் மூலம் கடலூர் துறைமுகம் மேலும் மேம்பாடு அடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுகவையும் அதிமுகவையும் கடுமையாக விமர்சித்த தமிழிசை சவுந்தரராஜன், திமுக என்றால் திருடியே முன்னேறிய கட்சி எனவும் அதிமுக என்றால் அதிகமாக திருடியே முன்னேறிய கட்சி எனவும் விமர்சித்தார்.
அதிமுக ஆட்சியை அகற்றுவார். எப்படி? ஜனநாயக முறைப்படி அதிமுக ஆட்சியை அகற்றுவோம். சரி, ஜனநாயக முறைப்படி ஆட்சியை அகற்றிவிட்டு யார் வைத்துக் கொள்ளுங்கள்.
தமிழக அமைச்சர்கள் பெங்களூரு சிறைக்கு சென்று குற்றவாளி சசிகலாவை சந்தித்து பேசியது ஜனநாயகத்திற்கு புறம்பான செயல் எனவும் அவர் கண்டனம் தெரிவித்தார்.
என்னிடம் ஒருவர் கேட்டார், திமுக என்ன என்று கேட்டார்.
மேலும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் படத்தில் நடித்ததை விட பக்கத்தில் இருந்தவர்களை அடித்ததுதான் அதிகம் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டார்.
திருடியே முன்னே பொழுது மந்திரிகள் வருவார்கள். என்னிடம் ஒருவர் கேட்டார், திமுக என்ன என்று கேட்டார். திருடியே முன்னேறிய கட்சி என்று சொன்னேன். அதிமுக என்றால் என்ன என்று கேட்டார். அதிகமாக திருடியே முன்னேறிய கட்சி. நான் சும்மா சொல்லல. நான் இந்த சுற்றுப்பயணம் முழுவதும் திமுக என்ன ஊழல் செய்தது, அதிமுக என்ன ஊழல் செய்தது, ஒருவருக்கு ஒருவர் மிஞ்சியவர்கள் கிடையாது. ஆக ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை கொடுக்க முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் என்பதை தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன்.